ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒன்பது பேட்டர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்பு கொடுத்து எதிரணிகளுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து கேப்டன் rohit sharma வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. rohit sharma select பண்ண ஸ்குவாட் மேலே பல விமர்சனங்கள் வந்து இருக்கு. அது ஒரு புறம் இருந்தாலும் இப்போ அவர் வந்து செலக்ட் பண்ணியிருக்க ஸ்குவாட் மூலமாக இந்திய அணியினுடைய கேம் பிளான் என்ன அப்படிங்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. இப்போதைக்கு முதல்ல நம்ம வந்து ஸ்குவாடை வந்து பார்த்துருவோம். இதில் வந்து பேட்டர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப rohit sharma, subhman gill, Yashasvi Jaiswal, virat kohli, Shreyas Iyer இவங்க வந்து இருக்காங்க. அடுத்து வந்து விக்கெட் கீப்பர் பேட்டர் அப்படின்னு பார்க்குறப்ப rishabh pant மற்றும் kl rahul இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. ஆல்ரவுண்டர் அப்படின்னு பார்க்குறப்ப ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர் இவங்க வந்து இருக்காங்க. அடுத்து வந்து பவுலர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப குல்தீப் யாதவ், அர்ஷ்தீப் சிங், முகமது ஷமி, bumrah இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்குவாட்ல வந்து இருக்காங்க. இப்போ இந்திய அணி வந்து தங்களுடைய போட்டிகள் எல்லாத்தையும் எங்கே எதிர்கொள்ள போறாங்க அப்படின்னா துபாயில் தான் வந்து ஆட போறாங்க. சாம்பியன்ஸ் டிராஃபி வந்து பாகிஸ்தான் தான் வந்து நடத்துறாங்க. ஆனால் பாகிஸ்தான் கிட்ட திட்டவட்டமாக இந்தியா எங்களால் வந்து பாகிஸ்தான் வந்து ஆட முடியாது அப்படிங்கிற மாதிரி மறுப்பு வந்து சொல்லிட்டாங்க. அதற்கு வந்து அக்தர் உட்பட பல முன்னாள் வீரர்கள் வந்து இந்தியா வந்து இதை இந்த நிலைப்பாடை வந்து மாற்றணும், ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறப்ப அது வந்து அரசியல் அது எல்லாத்தையும் வந்து தாண்டி இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதை வந்து இந்தியா வந்து தொடர்ந்து மாற்றிக்கவே மாட்டுறாங்க. பாகிஸ்தானுக்கு வந்து அவங்க ஆட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா அது ரெண்டு நாட்டு cricket டுக்குமே வந்து ரொம்ப நல்லது. நாங்களும் இந்தியா வந்து ஆடுறதுக்கு வந்து தயாராக தான் வந்திருக்கோம். ஆனால் வந்து இந்தியா மட்டும்தான் வந்து அவங்க நிலைப்பாடை மாற்றிக்காம ரொம்ப பிடிவாதமாக வந்திருக்காங்க. இதனால எங்களுக்கு தான் வந்து பிரச்சனையாக வந்திருக்கு. மற்ற எல்லா கண்ட்ரீஸும் வந்து வராங்க, இந்தியா மட்டும் இந்த மாதிரி வந்து மோசமாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்தியாவை வெளிப்படையாகவே விமர்சனம் வந்து பண்ணாங்க. இருந்த போதிலுமே இந்தியா வந்து பெருசாக வந்து கண்டுக்கல. இந்தியா ஆடக்கூடிய போட்டிகள் எல்லாமே துபாயில் தான் வந்து நடக்க போகுது. துபாயில் வந்து பிச்சஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அங்கே வந்து அதிகமான ரன்கள் வந்து சேர்க்க முடியாது. நம்ம வந்து பொறுமையாக நிதானமாக தான் வந்து ஆடணும். அதே மாதிரி வேகப்பந்து வீச்சை விட ஸ்பின் பவுலிங்க்கு தான் வந்து துபாய் ஆடுகளங்கள் ஏற்ற மாதிரி வந்திருக்கும். அப்போ இந்தியா ஆடக்கூடிய எல்லா போட்டியுமே வந்து ஸ்பின்னர்ஸ் தான் வந்து ஆதிக்கம் வந்து செலுத்த போகிறாங்க. இப்போ இது வந்து எதிரணிகளுக்கு இன்னொரு சிக்கலை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து எதிரணிகள் வந்து நம்ம இந்தியாவுக்காக தனி பிளானும் மற்ற அணிகளுக்கு எதிராக வந்து தனி பிளானும் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா எதிரணிகளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை மட்டும் துபாயில் எதிர்கொள்வாங்க, மற்ற அணிகளை வந்து பாகிஸ்தானில் வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. பாகிஸ்தான் பிச்சஸும் வந்து நம்ம இந்திய பிச்சு மாதிரி ஸ்பின் பவுலிங்க்கு வந்து ஃபேவராக இருந்தாலுமே கூட தனித்தனி கேம் பிளானை வந்து செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் எதிரணி வந்திருக்காங்க. இப்போ வந்து rohit sharma பொறுத்த வரைக்கும் அவருடைய திட்டம் என்னவா இருக்குது அப்படின்னா மூணு ஸ்பின்னர்ஸு, ரெண்டு வேகப்பந்து வீச்சாளர்கள் இவங்க தான் வந்து பிளேயிங் லெவனில் வந்து இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் வந்து பிளேயிங் லெவலில் யார் யாரெல்லாம் இடம் பெறுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்னு சொ பார்த்தோம்னா கேப்டன் rohit sharma மற்றும் subhman gill இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து ஆடுவாங்க. மூணாவது இடத்துல வந்து virat kohli வந்து ஆடுவார். நாலாவது இடத்துல kl rahul அப்படி இல்லைன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஆடுவாங்க. அஞ்சாவது இடத்துல rishabh pant வந்து ஆடுவார். ஆறு ஏழு பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா மற்றும் அக்சர் பட்டேல் வந்து ஆடுவாங்க. அடுத்து எட்டாவது இடத்துல வந்து வாஷிங்டன் சுந்தர் வந்து ஆடுவார். ஒன்பதாவது இடத்துல குல்தீப் யாதவ் ஆடுவார். பத்து பதினொன்றுன்னு பார்த்தோம்னா ஷமி மற்றும் bumrah இவங்க வந்து இருப்பாங்க. அப்போ வந்து அந்த ஒன்பதாவது விக்கெட் பார்ட்னர்ஷிப் வரைக்குமே இந்திய அணியில் வந்து பேட்டர்ஸ் வந்து இருப்பாங்க. அதனால தான் வந்து ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், அக்சர் பட்டேல் அப்படின்னு மூணு ஸ்பின் பவுலிங் போடக்கூடிய ஆல்ரவுண்டருக்கு வந்து ஸ்குவாட்ல வந்து இடம் கொடுத்துருக்காங்க.
இந்த மூணு பேரில் வந்து ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து பிளேயிங் லெவனில் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சில போட்டிகளில் மூணு பேருமே பிளேயிங் லெவனில் இருப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. அந்த வகையில் அப்போ ஒன்பதாவது ஆர்டர் வரைக்கும் வந்து பேட்டிங் ஆடுற மாதிரி ஒரு அணியை தான் வந்து rohit sharma பிளேயிங் லெவனில் வந்து உருவாக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. நன்றி.